Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம திருச்சி டு சென்னை ஹைவேல இருக்கிற திருச்சி ஜுவாலஜிக்கல் பார்க்குள்ளே போக போகிறோம். ஹைவேஸில் இருக்கிற அந்த போர்டு பார்த்துட்டு உள்ளே போயிட்டோம். ஆஹா, யானை இருக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் பழைய கேட்டு தாங்க இருக்குது. அந்த கேட்டு உள்ளே எட்டி பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து உடஞ்சி போயும் பழைய கட்டடமாகவும் தான் இருக்குது. ஸோ யாராவது வருவாங்க, அவங்கக்கிட்ட எதாவது கேட்கலாம், வழி கேட்கலாம், ஏதாவது உள்ளே போக முடியுமா அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தோம். யாருமே இல்லை. இந்த ஃபுட்டேஜை பாருங்கள். சரி ஓகே, யாருமே இல்லையே, அப்படியே உள்ளே கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தோம். கொஞ்ச நேரத்துலேயே மயில் கத்துற சவுண்டு கேட்டுது. என்னடா அது மயில் கத்துது, விட்றா வண்டியை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஃபென்சிங் மேலே அழகாக ஒரு பெண் மயில் வந்து உக்காந்துட்டு இருந்தது. மயிலை பார்த்ததுமே பெண் மயில் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கலாய்க்காதீங்க. ஆக்சுவலாக வந்து ஆண் மயிலுக்கு வந்து அந்த ஃபெதர்ஸ் வந்து பெருசாகவும் அதை இப்போ பார்க்கவே பெருசாக இருக்கும். பெண் மயில் எப்பவுமே வந்து சின்னதாக இருக்கும். அந்த கலர்ஃபுல் ஃபெதர்ஸ் வந்து இருக்காது. ஸோ அதுதான் அந்த ரெண்டு மேல் ஃபீமேலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. மரத்துக்கிட்ட நின்றுட்டு என்னடா பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. ஆக்சுவலாக வந்து லாங்கில் வந்து ஒரு பெரிய மயில் ஒன்று இருக்குது. அது நார்மலாக பார்க்க முடியுது, ஆனால் கேமராவில் ஜூம் பண்ணால் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்படியே முன்னாடி போனால் சந்திரமுகி படத்தில் வர மாதிரி ஒரு கேட்டு ஒன்று இருந்தது.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டையாபுரம் அரமனை.
கிட்ட போய் நின்றா சைடில் எங்கன்னா வந்துருக்கு போகுது.
என்னடா ரோடு அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக என்ட்ரன்ஸில் வந்து மொத்தம் ரெண்டு போர்டு இருந்தது. ஒன்று இந்த வனவியல் சரணாலயத்துக்குள்ளே போகிற ரோடு அப்படின்னு ஒரு போர்டும், இன்னொன்று ஐயனார் சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு போர்டு இருந்தது. இந்த ரோடு வந்து ஐயனார் சுவாமி கோயிலுக்கு போகிற ரோடு. ஸோ ரொம்பவே வந்து டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு, எதுவுமே பார்க்க முடியல. ஜுவாலஜிக்கல் பார்க்குன்னு சொல்லிட்டு வெளியே போர்டு வச்சுட்டு உள்ளே எல்லாத்தையும் வந்து மூடி வச்சுருக்காங்க, எதுவுமே பார்க்க முடியல. ஆக்சுவலாக இது மூடி பல வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே லோக்கலில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பப்போ வந்து ஸ்கூல் பசங்களெல்லாம் வந்து இட்டு போவாங்க, அப்போ மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, நம்மளாம் வந்து உள்ளே அலோவ் பண்ணதில்லை, நாங்களே உள்ளே போனதில்லை அப்படின்லாம் ஒரு சிலர் சொன்னாங்க. சரி ஓகே, இந்த ரூட்டில் வந்து நாங்கள் ஒரு சில அனிமல்ஸ் எல்லாம் பார்த்தோம். அது வந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரையும் பாருங்கள், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
என்னடா இது?
மயில் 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 மயில்.
இரு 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 நான் கவர் பண்ணுறேன்.
அமைதி அமைதி. குரங்கு குரங்கு இருக்கு, அமைதி இருக்கும். எங்கடா? ஏமாடா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
பொறுமையா பொறுமையா.
எனக்கும் புரியல.
வா
வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மான் இருக்கு.
மான் மான் நம்மளை பார்த்துச்சுல.
நம்மளை பார்த்துச்சு.
இது காது வேற எப்படி இருக்குது.
ஆ அவன் மான் இங்கே இருக்குண்ணா, தனியாக இருக்காதுல்ல. அவன் ஒரு வாட்டி பார்த்து
ஜூம் பண்ணால் ஒரு மயிரும் தெரியலடா.
இதில் மயிர் தெரியாது, கிட்ட போனால் தான் தெரியும். ஏன்னா டிஎஸ்எல்ஆர் வச்சு உங்களுக்கு தெரியுது.
அப்புறம்
அது நம்ம பார்த்தோன்னே ஒடிச்சு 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 தான் ஓடிச்சான்.
ம மயிலும் ஓடிச்சுடா.
ஓடி மயில் ஓடலடா, அங்கே தான்டா இருக்குது. தொகையை இறக்கிடுச்சு, தொகையை இறக்கிடுச்சு.
இல்லை போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சுடா.
பறந்து போயிடுச்சா?
ம்
டேய் மான் உள்ள போலாமா?
ஆ இப்போ
மாமே ஓப்பனாக மான் வெளியே சுற்றிட்டு இருக்குது.
மான் இருக்குது.
ஆனால் இங்கே ஒரு கோவில் தினமும் போயிட்டுருக்குல்ல. ஐ மீன் இங்கே பூஜை நடந்தால் கோவில்.
ம்
அப்போ அவங்க ஏன் மானை பார்க்கலாம்ல?
அப்படி எதுவும் ப்ராப்பராக பராமரிக்கிற மாதிரி இல்லைடா அந்த கோயில். பழைய கோயில் இருக்கு.
இது வந்து வேண்டுதலை வச்சுட்டு அந்த நேரத்துக்கு இந்த பண்ணுறவங்க இருப்பாங்க.
ம்
மான் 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 மாமே, நான் இவ்வளோ சொன்னேன் பொறுமையாக போகிறேன். மாமே, நான் சொன்னா நீ ஷாக் ஆகிடுவேன். டேய், இங்கே ஒரு மானை படுத்துட்டு இருக்கு.
ம்
ஏய், எனக்கு தெரிஞ்சு இங்கே நம்ம இங்கே புலி இல்லைன்னா சிறுத்தை இருக்கும் மாமே.
அப்படின்ற மான் இருக்கு.
ஏன் சொல்லிட்டான், மான் இருக்குது.
ம்
மானுங்க வந்து அலாட்டு கொடுக்குது. அது கொடுத்த உடனே பீகாக்கில் என்ன பண்ணிச்சு?
ஏய் நம்ம போகிறோம்ல, நம்மளாலடா.
கரெக்டு.
ஆ ஃபஸ்ட்டு வந்து மங்கீஸ் தான் அலர்ட் கொடுக்கும்.
ஆனால் மான் இப்போ கொடுத்துச்சு பாருங்க.
அது நம்மளை பார்த்துடா.
அது நம்மளை பார்த்து கொடுத்துச்சுல்ல. கொடுத்த அடுத்த நிமிஷமே புது புதுன்னு ஓடிச்சு பார்த்தியா எல்லாமே.
அது எப்படி ஒளிஞ்சிருந்தது பற்றி அங்கே. சரி மேலே போகலான்ற.
போய் பார்க்கலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம். டேய் மயில் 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 மயில், அதே மாதிரி அதே மாதிரி தோகை காட்டுதுடா. அங்கே அங்கே இங்கே எனக்கு தெரிஞ்ச மனுஷங்க அவ்வளோ வந்திருக்க மாட்டாங்க நினைக்கிறேன்டா. ஏன் சொல்லு? குரங்குங்களே நம்மளை பார்த்து பயந்து ஓடுது. இது மனுஷன் அதிகமாக பார்த்த இதுவாக இருந்தால்
அந்த மரம் பாரு எப்படி இருக்கு,
மரத்துக்கு மேலே மேலே பார்த்துட்டு போ.
பேய் மாரி.
குரங்குங்க இப்போ தைரியமாக இங்கே இருக்குதுன்னா சுற்றி எதுவுமே இல்லை. கான்ஃபிடென்ட். ஆனால் அதே கான்ஃபிடென்ட்.
எங்கடா மயில்?
இவ்வளோ இங்கே தான்டா காட்டிட்டு போச்சே.
சவுண்டு கேட்டு ஓடிடுடா.
நீ இப்படி நடந்தா நான் எவ்வளோ பேருக்கு நடக்கிறேன்? பார்த்து வைடா காலை. இப்போ தான்டா இவ்வளோ பெருசாக தொகை அடிச்சுருந்துச்சு.
ம்
ஏடா
எவ்வளோ யாரும் ட்ராவல் பண்ணாத மாதிரியே தான் இருக்குது ப்ளேஸ்.
ஆ மாட்டானா?
அதுதான் அதுக்கப்புறம் உள்ள ஃபுல்லாக என்ட்ரி ஃபாரஸ்ட்டு.
இதெல்லாம் காவல் தெய்வம்டா, புரியுதா?
ம் சரி ஓகே, இப்போ வா ரிட்டன் அடிக்கலாம். வா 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 போயிடலாம்.
அப்படியே அந்த பிளேஸ்லேருந்து வெளியே வந்தால் ஒரு இடத்துல வந்து யானையோட கழிவு இருந்தது. அடட்டு இதுக்கு மேலே இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். Okay guys, thanks for வாட்சிங் this video. இந்த பிளேஸுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்து போக போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.